காமாட்சி, நம்ம ஊருக்கு புதுசாக கிராம அதிகாரி விஏஓ வாராகலாமே.
அப்படியாங்க? சரி சரி, நல்லா பேசி வச்சு ஃப்ரெண்டு பிடிச்சுக்கிடுங்க, நாளை பின்ன ஏதாவது உதவும்.
எங்கிட்ட இருந்து பிரெண்டு பிடிக்க வர்றது பொம்பளை ஆளு.
அப்படியா? ஐயோ, பொம்பளைகள்ட்ட என்னத்த ஃப்ரெண்டு பிடிக்க?
கொஞ்ச வயசு பிள்ளைன்னாங்க, யாருன்னு தெரியல.
அப்படியாங்க? கொஞ்சம் வயசு பிள்ளையா? நம்ம வீட்லயே ஒன்று சுத்திக்கிட்டு இருக்க, வேலை வெட்டிக்கு போவாம.
அதை ஏன் ஞாபகப்படுத்துற? வயித்தெரிச்சலா இருக்கு போ.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க மாமா, சிவா மாமா நல்லா வருவாரு.
எங்க நல்லா வருமா போ, நீ தான் மெச்சிக்கணும்.
ஆமா, எங்க நல்லா வர போறான் போங்க, எரிச்சலா இருக்கு.
சரி, ஒரு மாலையை வாங்கிட்டு நேரத்தோடி போய் பார்க்கணும். இன்னைக்கு தானே முதல் நாள், ஒரு நல்ல பேர் எடுத்துடணும்.
ஏங்க பொம்பளை இளைஞையோ, நான் வேணா வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு பிடிச்சி உங்களுக்கும் வேலையை கொஞ்சம் ஈஸியாக்கிற மாதிரி பண்ணட்டுமாங்க?
ஆ சரி, அப்போ வா காமாட்சி.
ஐஸ்வர்யா, வீட்டை பார்த்து கணட்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரித்த.
ஏட்டி, உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணுமட்டி.
என்ன விஷயம்க்கா? என்ன சந்தோஷமான விஷயம்? நீங்களும் இது வீடு வாங்க போறீங்களா?
ஆமா, இங்க உண்டான வாடகை கொடுக்கறதுக்கே வக்கில்ல, வீடு வாங்கணுமா வீடு. அது இல்லாட்டி இது வேற விஷயம்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
உனக்கு தெரியுமா? சொல்லு பாப்போம்.
நீங்கள் பழக்கடையை விட்டுட்டு பெருசாக வேற ஒரு கடை போட போறீங்க, கரெக்டா?
ஆ ஆ அட கடவுளே, யாருமே கரெக்டா சொல்லல, நானே சொல்லுவேன். நம்ம முனிசு நம்ம ஊருக்கு விஏஓ வாராட்டி.
ஏ போடு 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 போடு, தகிட தத்தோம். ஜும்பாலே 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 ஜும்பா ஜும்பாலே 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 ஜும்பா. சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கியோ, கேட்க எதுவும் கிடையாதா?
கேக் என்ன, உங்க எல்லாத்துக்கும் விருந்தே வச்சிருவோம். நம்ம ஊர் எல்லையில தான் பஸ்ஸில் வந்து இறங்குவா. நம்ம எல்லாரும் போய் எவ்வளவு வரவேற்போமா? அதை நீ சொல்லணுமாக்கும், எங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் நல்லா ஜாலியாக சூப்பராகவே சமாச்சிருவோம்.
ஐயா, என் தங்கச்சி விஏஓ ஆபீசரா வாரா. இழிச்சு சித்தி, ஜாலி ஜாலி ஜாலி.
ஆமாட்டி, என் தங்க மாவளே, நீ தானட்டி என் மூத்த மாவா.
எப்பா என்ன பாச போராட்டம்.
இதெல்லாம் பார்க்கும்போது என் புருஷனுக்கும் ஒரு மூத்த பொண்டாட்டி இருந்து அதுவும் நல்லா படிச்சு கிடிச்சு ஒரு நல்ல வேலையில இருந்தா அது அதை வந்து என்னை காப்பாற்றும்.
ஏன் மட்டி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கிறுக்கி, வா போவோம்.
ஏட்டி, யாருக்கு கல்யாணம்? எதுக்கு மாலையும் கையுமா போறோம்?
ஆமா, சொன்னா மட்டும் கேட்க வைப்பது. எனக்கு தான் கல்யாணம்.
ஏட்டி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணவா போற?
யாத்தி காது கேக்கு? பாட்டி காது கேக்கு எப்படி?
காலையிலே மருந்து ஊத்திட்டேன்.
வெரி குட் கேர்ள் பனிமலர் பாட்டி.
Thank you thank you.
ஏம்மா இங்கிலீஷ் எல்லாம் பேசுதா பாட்டி?
அந்த காலத்திலே நாலாப்பு வரை படித்தேன், அது இங்கிலீஷ் மீடியம்.
போடு போடு போடு, கலக்கு கலவி.
எட்டி பங்குசு, மாலை சரியான கணமா இருக்கட்டி உன்ன மாதிரியே.
<laughs> எக்கரிங்க சரியான ஆளுக்கு எனக்கு கிண்டல் அடிக்கலோ? ஆமா, பிள்ளை முதல் முதல்ல நல்ல ஒரு வேலையில இருந்து நம்ம ஊருக்கு ஆபீசரா வர நல்ல ரோசாப்பூ மாலை போடாண்டாமா? வேகமா நடங்க, வாயை திறந்தா பேசிட்டே இருப்பாவோ. வாங்க நேரத்தோடி போய் மாலையை போட்டு வரவேற்போம்.
வேகமா நடங்க, வேகமா நடங்க, என் தங்கச்சி வந்துருவா. என்ன பாசம் என் மூத்த மவளுக்கு. போவோம் டி, போவோம் போவோம்.
எங்க என்னங்க இவ்வளவு வராளுவோ?
என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம பாட்டுக்கு மாலையை போட்டு பேச்சு கொடுத்துட்டு போயிடுவோம். நீ ஒன்றும் அங்கே அவட்ட கேட்காண்டா எதுக்கு வந்திருக்கியோன்னு. அவங்களும் மாலையோட தான் வந்திருக்காவோ.
ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்துடக்கூடாது, ஒரு பொம்பளையால் வந்துடக்கூடாது. உடனே ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கு அலைவு அழுவோம், மானம் கிட்ட அழுவோம்.
காமாட்சி பேசாம இரி.
ஊழமுக்கு தலைவர் அதுக்கு மாலையும் கைமணக்க இருந்தில்லையே. கேட்டே அவரும் மாலை போட தாண்டி வந்திருக்காரு. புதுசா அதிகாரி வருதில்ல, அதனால அவரும் மாலையும் கையுமா வந்து நிக்காரு. காமாட்சி அக்காவை பத்தியா? உன் மவனும் தெரியாம வந்து நிப்பா. உன் மவன் தெரிஞ்ச மாலை தூக்கி வீசிட்டு போயிருவா, சாதி வெறி பிடிச்சவ. சரி வீடு பாத்துக்கிடவோம்.
என்ன காமாட்சி பாட்டி மாலையும் கையுமா நிற்கியோ? அறுபதாம் கல்யாணமா?
பாட்டி கேட்டீங்கன்னா அப்புறம் தான் பத்துக்கோ, மரியாதை கட்டப்படும். பேசாம இரு. அதிகாரி வாராவோ நாங்க நிக்கோம். நீங்க எங்கிட்டி மாலையும் கையுமா போறியோ?
ஏக்க உங்க மாவன் தெரியாது போல. தெரிஞ்சது மூஞ்சில கறி அடிச்ச மாதிரி இருக்கும். இருங்க பார்ப்போம். நாங்களும் அதிகாரியாக தாம்மா பார்க்க வந்திருக்கோம்.
ஊருக்கு புதுசா ஒரு பொம்பளையில வந்துடக்கூடாத, உடனே ஃப்ரெண்டு பிடிக்க அலைவியல. என்ன காமாட்சி அக்கா சேருது? புது புது ஃப்ரெண்ட்ஸா பிடிச்சி கூட்டத்தை சேர்க்கறதுக்கு தான் எங்களுக்கு ஆசை. அதான் வத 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 வதன்னு ஃப்ரெண்டா ஆக்கி போட்டிருக்கல எல்லாவளையும். ஊர்ல ஒருத்தையும் கிடையாது, எல்லாவளும் உங்க ஃப்ரெண்டு தான். அராஜகம் பண்ணி தலை தாழுவோம் ஒவ்வொருத்தையும்.
பாத்து பாத்து தொண்டவை கிச்சத்துறாதியோ.
வேற சுந்தரி ஓவரா பேசுத, வயசு வயசு வித்தியாசம் பார்க்காம பேசிக்கிட்டு இருக்க பாத்துக்க.
மரியாதை அவங்க நடந்துக்கிற முறையில இருக்கு, வயசுல கிடையாது கலவி.
என்னடி ஆளுக்கு கிளவி கிளவிங்கயோ?
காமாட்சி கொஞ்சம் பேசாம இரி. அதிகாரி வருது நேரம் ஆயிட்டு. ஏன் வேலையில மண்ணள்ளி போட்டுறாத.
ஆமா, ஆனவனா இவர் இதோட சொல்லிடுவாரு.
பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு.
பஸ்ல இருந்து அதிகாரி தானே இறங்கி வருவோம்னு சொன்னாவோ, இது அந்த அகராடி பிடிச்ச வரா.
முத்து சார், அதிகாரி வாராங்கன்னு சொன்னாவோ, என்னாச்சு?
சார், இவங்க தான் அதிகாரி, புதுசா வந்திருக்கிற விஏஓ.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் தான் புதுசா வந்திருக்கிற விஏஓ.
யாத்தே என்ன நெஞ்சில் இடி இறக்கிட்டேரே மனசா, தெரிஞ்சுதான் என்ன கூட்டு வந்தீரா? இவளுக்கு நான் மாலை போடணும்னு இப்படி பண்ணிட்டீரே.
கிறுக்கு காமாட்சி, எனக்கே தெரியாது டி.
தங்கம், என் பிள்ளை, என் சாமி, எங்க ஆத்தா, இவதான் என் ஆத்தா. என்னைய தலை நிமிர்ந்து நிக்க வச்சா. கை கொட்டி எல்லாரும் சிரிச்சாவோ திருடி திருடின்னு. ஆனா இப்போ ஒரு அதிகாரியோடைய தாயா நாங்க நிக்கேன்.
அழாதம்மா, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். நம்மளெல்லாம் கேவலமா பார்த்தவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா தாயி, இது ஆனந்த கண்ணீரிட்டி. இந்தாட்டி உனக்கு நாங்கெல்லாம் மாலை கொண்டு வந்திருக்கோம். <laughs> முனிஸ், நான் உனக்கு அக்கா தெரியுமா?
தெரியும்க்கா, அம்மா சொன்னாவோ.
இனிமே இங்கதான் இருப்பியா? ஐ ஜாலி ஜாலி. சூப்பர் மார்க்கெட் இருக்கு நம்மளோடது, அங்க வந்து உனக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கோ, சரியா?
சரிக்கா. எங்க வீட்டு ராசாத்திக்கு என் கையால ஏலக்காய் மாலை. ரொம்ப நன்றி பங்கஜம் அக்கா.
எங்க கண்ணு முன்னாடி காலேஜுக்கு புக்கை தூக்கிட்டு போயிட்டு இருப்பா. இப்போ ஆபீசராக வந்திருக்கா. பார்க்க என்ன சந்தோஷமா இருக்கு.
Congratulation, well done my boy.
அக்கா, நான் பாய் இல்ல கேளு.
நமக்குள்ள இதெல்லாம் செல்லமா கூப்பிட்டுக்கிறது, பாயின்னு கூப்பிடுறது, பையன் கூப்பிடுறது, இதெல்லாம் நமக்குள்ள கூப்பிட்டுக்கிறது. பங்கச்சக்காவை பார்த்து நான் டேய் குண்டு பையன் தான் கூப்பிடுவேன்.
ஏட்டி சும்மா இரு, என்னையவே வம்புக்கு பழவோ. கங்க்ராச்சுலேஷன் புது ஆபீசரே. Thank you சுந்தரி அக்கா. சுந்தரி அக்கா, உங்களுக்கு நான் கண்டிப்பா ஏதாவது நல்ல வேலை பார்த்து தாரேன். சரிடி தங்கம், உன் நல்ல மனசு யாருக்குமே வராது. ஒரு நல்ல வேலையா இருந்தா கூட்டிட்டி. கண்டிப்பாக்கா, எனக்கு அசிஸ்டன்ட் ஆனாலும் உங்களை நான் சேர்த்துக்கிறேன். நன்றி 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 டி, நன்றி பிள்ளை. இளிச்சக்கா போதும் அழுதது, சும்மா அழுதுட்டு இருக்காதிய, சந்தோஷமா சிரிச்சிட்டு இருங்க. என் பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி அந்த மாலையை போட்டுட்டி.
மாலையை கொண்டு தண்ணியில போட்டாலும் போட தவிர இவளுக்கு போட மாட்டேன்.
காமாட்சி, அது அதிகாரி, நீ அதிகாரம் பண்ணாத.
இவ அதிகாரி இல்ல, சதிகாரி. என் மவனை பிரிக்க வந்த சதிகாரி. எவ்வளவு பெரிய ஆபீசரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டையே சரி, உலகத்தையே வாழ்றவளா இருந்தாலும் நான் இவட்ட பேச மாட்டேன். என் மவனை கட்டி கொடுக்க மாட்டேன்.
காமாட்சிக்கா, உங்க மவனை ஒண்ணு கெட்டி கொடுக்கறதுக்கு யாரும் வரல, நீங்க தான் மாலையும் கையுமா வந்து நிக்கியோ. ஆமா, அந்த பிள்ளை ஆபீசரா வந்திருக்கு, மாலையை போட்டுட்டு கிளம்புற வழிய பாருங்க.
மாலையை கொண்டு போய் ரோட்ல இருக்கிற நாய்க்கு போட்டாலும் போடவேணா தவிர இவளுக்கு போட மாட்டேன்.
Madam, mind your words. அவங்க ஒரு ஆபீசர்.
எங்க இருக்கு கண்ணாடி மண்டையா? கண்ணாடியில பிச்சு பிச்சு எரிஞ்சு போட மாட்டேக்க.
காமாட்சி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, கபடி ஆடிக்கிட்டு இருக்கேன். போறமையா, நான் போறேன் வீட்டுக்கு.
மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க மேடம்.
ஐயோ ஐயோ ஐயோ, தண்டவழியும் அடங்காரே.
இந்தாங்க மேடம் மாலை.
Thank you sir.
Madam, ஆபீஸை போய் பார்ப்போமா?
ஆ சரி சார்.
சரி, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு இந்த பயவுள்ள இல்லாம போயிட்டானே சிவா பைய.
சார், ஒரு வீடியோவாவது எடுத்து வச்சிருந்துருக்கலாம். அருமையான காட்சியில.
ஏம்மா, கல்யாண பொண்ணு மாதிரி மூணு மாலை போட்டிருக்காள, அழகா இருக்கு. மாப்பிள்ளை எங்க?
ஆ ஆ அதுக்குள்ளே காது கேட்காம போயிட்டா சரிதான். மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம். மாப்பிள்ளையுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் கோண வாயி, அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாம், மாப்பிள்ளை நல்ல பையன்தான். எங்கள் பொண்ணை கட்டுற அளவுக்கு மாப்பிள்ளைக்கு தகுதி கிடையாது. ஏன்னா மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கு போகாமல் வெட்டியாக தான் இருக்காரு. பொண்ணு தான் வச்சு கஞ்சி ஊற்றணும். ஆனால் மாப்பிள்ளையுடைய அம்மா வாயி தான் போகிற போக்கி சரியில்லை.
மாப்பிள்ளோட அம்மா வாய் எப்படி போகுதுன்னா வாய்க்குள்ள ஏதாட்டும் வண்டு கிண்டு போயிருக்கும்.
<laughs>
யோ நான் போறேன், நீர் வாரம் இல்லை என்னென்ன போய் சாவும்.
ஆபீஸ் எல்லாம் திறந்து காட்டணும், அது என் வேலை இல்ல. நீ போ ஒளிஞ்சி.
மானம் கெட்டவர் மானம் கெட்டவர். எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவார், உன் புருஷன் ஒரு மானம் கெட்ட ஆளுன்னு.
ஆமா, உன் அப்பா கோயில புளியோதரை வாங்கி வாங்கி திம்பாரு, தெரியாதா? வீட்டில் சோறு பொங்கக்கூடாதுன்னு உங்கள் அம்மையை சொல்லிட்டு புளியோதரையை வாங்கி வாங்கி ரெண்டு நாள் வச்சு திம்பியல உங்கள் குடும்பத்தில்.
ஆனா உன்னை இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு வருஷம் பூரா. என்னன்னு போங்க, நான் போறேன்.
மேடம், போவுமா?
ஆ சரி சார். ஏம்மா, முதல்ல அழாம எப்பவும் போல சிரிச்ச மாதிரி இரு, இந்த மாலையெல்லாம் வச்சிரு. வலது கால் எடுத்து வச்சு போம்மா.
அது என்ன மாமியார் வீடா? நீ எந்த காலனாலும் எடுத்து வைட்டே.
<laughs> மாமியார் வீடுல மாமனார் கூட சேர்ந்து வேலை பார்க்க போற வீடு.
சூப்பர் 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 கீதாக்கா, சரியான பஞ்சு.
நீ ஒரு கிரிஞ்சி.
சார், உள்ள போலாங்களா?
ஆமாம், வாங்க மேடம். மேடம், அதான் உங்கள் சேரு.
அடேங்கப்பா, ஜம்முன்னு ஏறி உட்காந்துருக்காள. இது பக்கத்துக்கு சூரிய வம்சம் படத்தில் வரும் பத்தியில தேவயானி சரத்குமார் சீன் மாதிரி இருக்கு.
அந்த படத்துல தேவையான நின்னுக்கிட்டே இருக்கும், அவர்கிட்ட மரியாதை கொடுக்கணும்னு. நம்ம பிள்ளை நல்லா உட்கார்ந்துருக்கா, நல்ல பிள்ளை இப்படிதான் இருக்கணும், யாருக்கு அடி பண்ணிச்சு போக கூடாது, கெத்தா திமுறா நெஞ்ச நிமித்திட்டு இருக்கணும். சார், எல்லா ஃபைல்ஸ் அண்ட் பேப்பர்ஸும் டேபிளுக்கு நாளைக்கு கொண்டு வந்துருங்க சார்.
ஆ சரி மேடம்.
உட்காரலையா மேடம்?
இல்ல சார், பெரியவங்க நீங்க நிக்கும் போது உங்க முன்னாடி எப்படி சார் உட்கார முடியும்? ஹைட்டு எட்டு தான் பார்த்தேன்.
லாலா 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 பேக்ரவுண்ட் மியூசிக் போடுங்க.
பரவாயில்ல மேடம், நீங்கள் எப்போனாலும் உட்காந்துக்கிடுங்க.
சார், நாளையில இருந்து இதுக்கு எதுக்கு ஒரு சேரை போட்டுட்டு நீங்களும் உட்காருங்க சார், ரெண்டு வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்.
ஆ சரிங்க மேடம். சரோஜாக்கா, பொண்ணை அருமையாக வளர்த்துருக்கீங்க.
தலைவரே, உங்க வாயிலிருந்து இதை கேட்கறதுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என் பொண்டாட்டி பேசுறது எதுவும் மனசில் வச்சுக்கிடாதீங்க. என்னால் அவளை மீறி எதுவும் பண்ண முடியாது. எல்லா முடிவும் அவள் தான் எடுப்பா.
ஐயா தலைவரே, நீங்க வேற என்ன விஷயம் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்கன்னு தெரியுது. அதெல்லாம் வேண்டாம், அது அப்புறம் பார்ப்போம். இப்பதானே என் மவ என்னை அப்படி தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்கா.
ஆ சரிக்கா.
இவர் கூட பாவம் நல்லட்டு குடமாக தான் இருக்காரு. அந்த பொம்பளை இருக்கு பாருங்க, ரெட்டை பல்லு காமாட்சி, விளங்காதது.
சரிங்க மேடம், நான் போயிட்டு வரேன். நாளைக்கு எல்லா பேப்பர்ஸும் ஃபைல்ஸும் உங்கள் டேபிளுக்கு வந்துடும்.
சரி சார். சார் சாப்பிட்டீங்களா?
<laughs> இல்லை மேடம், இந்த இனிமே தான் போய் சாப்பிடணும்.
பரவாயில்ல, இவ பொழைச்சிக்கிடுவா. நல்ல மாமனாருக்கு ஐஸ் வைக்க.
சரி எல்லாரும் கிளம்புங்க, ரொம்ப நேரம் இருக்க கூடாது கவர்மெண்ட் ஆபீஸ்ல.
பிள்ளை வேலையில என்ன சின்சியராக இருக்கா. சரின்னு நாங்கள் போயிட்டு வரோன்னா நாளைக்கு பார்ப்போம்.
ஆ சரிக்கா. எலிச்சக்கா, முதல்ல வீட்டுல போய் பிள்ளைக்கு சுத்தி போட்டுருங்க சரியா? நல்ல திருஷ்டி விழுந்திருக்கும். அது வந்து காமாட்சி அக்கா கண்ணு கொல்லி கண்ணு.
<laughs> ஆமாட்டி, என் பிள்ளைக்கு இன்னைக்கு போய் சுத்தி போட்டுருவேன்.
சரி வாங்க எல்லாரும் போவோம், நாளைக்கு சந்திப்போம்.